அண்ணா சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள சண்முகம் கோயிலுக்கு வந்திருக்காங்க.
போலாம்.
வெட்டுக்கிளி சண்முகம் ரெண்டு பேரும் பேசிட்டு வரும்போது கனியோட குரல் மட்டும் சண்முகத்துக்கு கேட்குது. ஆபத்தில் அலற மாதிரி அண்ணா அண்ணான்னு சத்தம் கேட்குது. திரும்பி திரும்பி பார்க்குறாங்க சண்முகம். என்னண்ணே நான் உங்ககிட்ட பேசிட்டு வரேன், நீ ஏதோ திரும்பி திரும்பி பார்த்துட்டு வரையே என்னன்னு கேட்குறாங்க வெட்டுக்கிளி. இல்லடா கனி குரல் மாதிரியே கேட்டதுங்கிறாங்க.
கனியா
அவள் பள்ளிக்கூடத்துல இருப்பா, அவங்க இங்கே வந்தானுங்கிறாங்க வெட்டுக்கிளி. சண்முகம் ஆமாம் நமக்கு ஏன் இப்படி கேட்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்தேகத்தோடவே திரும்ப வெட்டுக்கிளியும் சண்முகமும் அங்கே வராங்க. இங்கே பரணி வைகுண்டம் இவங்க எல்லாம் சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு மாலையை போட்டுக்கலாம், நீ குளிச்சுட்டு வந்துட்டியான்னு கேட்குறாங்க. குளிச்சுட்டேங்கிறாங்க சண்முகம். சரி வா சாமிக்கு முன்னாடி பூசை பண்ணி மாலை போட்டுக்கலான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தா அறிவழகன் கோயிலில் தீபம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அறிவழகன் கூட ரேவதி டீச்சர் நிற்கிறாங்க. அந்த பக்கம் ரத்னாவையே எதிர்பார்க்குறாங்க. இந்த ரத்னா வந்தான்னா நல்லா இருக்கும்.
அரு
அறிவழகன் கூட நான் சேர்ந்து நிற்கிறத பார்த்து அவள் வெந்து வெடிக்கணும்.
அறிவழகன்
ரேவதிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இதை பாருங்க தீபமெல்லாம் போட்டு வச்சாச்சு, நீங்களே தீபத்தை ஏற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அறிவழகனோட கையை பிடிச்சிக்கிறாங்க. என்ன அறிவழகன் சார் நீங்கள் இப்படி பாதியில் விட்டுட்டு போனால் எனக்கு எப்படி கல்யாணம் ஆகும்? ரேவதி டீச்சர் கேட்கவும் இதை பாருங்க டீச்சர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியாச்சு, இதுக்கு மேலே நீங்கள் தீபத்தை ஏற்றி வச்சுக்க வேண்டியதான், உங்களுக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும், காட் பிளஸ் யூன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரேவதி டீச்சர் அறிவழகனோட கையை இழுத்து பிடிச்சிக்கிறாங்க. அந்த பக்கமாக ரத்னா வந்து இதை பார்த்துடுறாங்க. அறிவழகன் ரேவதி ரெண்டு பேரும் கைப்பிடிச்சு நிற்கிறத பார்த்து ரத்னா கோவமாக முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. பேசாம விட்டா ரத்னா மேடம் கோச்சுக்குவாங்கன்னு நினச்சிட்டு என்ன டீச்சர் நீங்களும் கோயிலுக்கு வந்தீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் கறி வாங்குறதுக்காக வந்தேங்கிறாங்க.
இவங்க
கிண்டலாக பேசுறத பார்த்தா நம்ம மேலே கோவமா இருக்காங்கன்னு தெரியுது. சரி போய் சமாதானப்படுத்தலான்னு கையை உதறி விட்டுட்டு ரத்னா மேடம் கூப்பிட்டுட்டே போறாங்க அறிவழகன்.
அப்படின்னு
ரத்னா ஐயர்கிட்ட கேட்குறாங்க, ஆமா அங்கே எதுக்கு அவ்வளோ விளக்கு வச்சிருக்காங்கன்னு கேட்குறாங்க. அதுவா கல்யாணம் நடக்கணும்னு வேண்டுதலுக்காக நூற்றி எட்டு விளக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க.
கல்
என்ன அறிவழகன் சார் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக விளக்கு போட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஐயோ ரத்னா டீச்சர் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, எனக்கு இல்லைங்கிறாங்க. விளக்கு போட்டவங்களுக்கு தானே கல்யாணம் நடக்கணும்னு வேண்டுதல் வச்சு விளக்கு போடுவாங்க, அப்போ நீங்கள் தானே விளக்கு போட்டிருக்கீங்க, உங்களுக்கு தானுங்கிறாங்க. இன்னைக்கு முருகன் கோயிலுக்கு வரணும்னு தோணுச்சு அதுதான் வந்தேன், எனக்கெல்லாம் விளக்கு போடணுங்கிற அவசியம் இல்லை, இல்லை அதுவும் நீங்கள் இல்லாமல் எனக்கு எப்படி கல்யாணம் நடக்குங்கிறாங்க.
ஆமா
அப்போ பக்தியோட தானே நீங்கள் கோயிலுக்கு வந்திருப்பீங்கன்னு கேட்கவும், ஆமாங்க பக்தி இருக்கிறவங்க யார் வேணாலும் கோயிலுக்கு வரலான்னு நீங்கள் தானே மேடம் சொன்னீங்க, பக்தியோடு நான் வந்திருக்கேங்கிறாங்க அறிவழகன்.
அதான்
போதும் போதும் நீங்கள் சொன்னதையெல்லாம் நானும் நம்பிட்டேன், கிளம்பலான்ட்டு போகிறாங்க ரத்னா. ஐயோ வசமாக மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறாங்க அறிவழகன்.
சண்முகத்துக்கு
மாலைவோட தயாரா இருக்காங்க. அப்ப கூட சாமியை கும்பிட்டுட்டு இருக்கும்போது கனியோட குரலே கேக்குது. அண்ணே என்னை கைவிட்டுறாதண்ணே, என்னை காப்பாத்துன்னு சொல்ற குரல் கேட்டதும் சண்முகம் என்னது கனி குரலாவே கேக்குதே, என்ன சோதனைன்னு எனக்கு தெரியலையேன்னு சண்முகம் அப்படியே அரண்டு நிக்கிறாங்க.
கடவுளே
பரணி வைகுண்டம் இவங்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சண்முகம் கனி குரல் கேக்குது, ஏதோ ஆபத்துன்னு நினைக்கிறேன்னு நினைச்சிட்டு யாருக்குன்னு தெரியாம அவங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கனியும் ஸ்கூல் விட்டு வெளியில வராங்க. அப்ப ரவடிங்களும் கனி வரட்டுன்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப பெல் அடிச்சிடும், இப்ப அந்த புள்ள வெளியில வந்துடும், வந்ததும் அவளை கடத்திட வேண்டியதான்னு பேசிட்டு போறாங்க.
சண்முகத்துக்கு
சந்தேகம் இருந்து உடனே உடன்குடிக்கு ஃபோன் பண்றாங்க. டே உடன்குடி நீ எங்க இருக்கேன்னு கேக்குறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு பக்கமா போய்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க. அப்படியா, நீ உடனே போய் கனியை பாரு, போனை கட் பண்ணிடாத, போனை லைன்லயே வச்சுட்டு போ அப்படிங்கிறாங்க. சரின்னு இப்படி சொல்றேன்னு தெரியல சண்முகம்.
நீ ஏன்
சரி நான் கனியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவளையும் நான் கையோட கூட்டிட்டு வந்துடுறேன்னு உடன்குடி கனியை பார்க்க போறாங்க.
கணேஷ்
ஸ்கூல் விட்டதும் ஒரு ஆட்டோ பிடிச்சு போலான்னு போயிட்டு இருக்கிறாங்க. கோயில்ல சண்முகத்தை காணும்னு பரணி சொல்றாங்க. என்னது காணுமா, நம்ம கண்ணுல மண்ணை தூவிட்டு அதுக்குள்ள எங்க போயிருப்பான்னு தெரியலையே. டே வெட்டிக்கிளி அவனோட வண்டி நிக்குதான்னு போய் பாருங்கிறாங்க.
வெளியில
வெட்டிக்கிளி போய் வண்டியை தேடி பாக்குறாங்க. அப்பா அண்ணனையும் காணா வண்டியும் காணாங்கிறாங்க.
ஆக்கங்கட்ட கோவை நம்ம கண்ணுல மண்ணை தூவி விட்டுட்டு எங்கேயோ போயிட்டான் பாரு, மாலை போடலான்னு வந்து போட்டு நம்ம எல்லாத்தையும் ஏமாத்திட்டானேங்கிறாங்க வைகுண்டம். ஏத்தா பரணி எதுக்கு ஃபோனை போடுங்கிறாங்க. ஃபோன் பண்ணா பிஸின்னு வருது மாமாங்கிறாங்க பரணி. என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான் பாரு, நம்மளை கொண்டு வந்து கோயிலில் உட்கார வச்சுட்டு அவன் எங்கேயோ சுத்திட்டு இருக்கிறானே, எங்கே போயிருப்பாங்கிறாங்க வைகுண்டம். கனி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல அந்த ரவுடி இறங்கிடுறாங்க. பாப்பா நான் பிரசிடண்டோட ஃப்ரெண்டு தான், உங்க அண்ணன் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க, வா பாப்பா போலாங்கிறாங்க. எது எங்க அண்ணன் கோயிலுக்கு கூட்டிட்டு வர சொல்லிச்சா, எங்க அண்ணன் அனுப்பி வச்சுதான்னு கேட்குறாங்க கனி. ஆமாம்மா அங்கே நிற்கிது அதுதான் நம்ம கார், அதில் போலவான்னு கூப்பிடுறாங்க.
அதோ எங்க
அண்ணனோட ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க, நான் இது வரைக்கும் உங்களை பார்த்தது இல்லையேங்கிறாங்க. அட வாமா நான் கூட்டிட்டு போய் விடுறேன் வான்னு கையை பிடிக்கிறாங்க. இல்லை இல்லை நான் உங்களை பார்த்ததில்ல, நான் உங்க கூட வரமாட்டேங்கிறா கனி. நான் உங்களை இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்ததில்ல, உங்க கூட வரமாட்டேங்கிறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் பேசுறேன், உன்னை தெரியும், உங்க அண்ணனை தெரியும், உங்க அக்காவையெல்லாம் எனக்கு நல்லா தெரியுங்கிறாங்க. அப்படியா, எங்கள் அண்ணனையெல்லாம் நல்லா தெரியும்னா அப்போ எங்கள் அண்ணனுக்கு ஃபோனை போட்டு கொடுங்க நான் பேசுகிறேன், அப்போ எங்கள் அண்ணன் சொன்னால் நான் வரேங்கிறா கனி. ஃபோனெல்லாம் போட்டு கொடுக்க முடியாது, வான்னு கூப்பிட்டா நீ வரணுமலங்கிறாங்க. கனி அந்த நபர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது உடன்குடி பார்த்துடுறாங்க. உடன்குடி சண்முகத்திட்ட சொல்கிறாங்க, ஆமாம் சண்முகம் நான் கனியை பார்த்துட்டேன், யாரோ ஒரு ஆள் கூட பேசிகிட்டு இருக்காங்கிறாங்க. ஆள் கூட பேசிட்டு இருக்காளா, அப்போ ஒருத்தனா இருக்கிறான்னு கேட்கும்போது காரை விட்டு இறங்கி இன்னும் மூணு பேர் இறங்குறாங்க. இல்லைப்பா நாலு பேர், எனக்கு என்னமோ தப்பா தெரியுது, நான் ஒரு ஆள் போய் சமாளிக்க முடியாதுங்கிறாங்க. கடவுளே இதுக்கு தான் அந்த முருகன் என்னை அனுப்பி வச்சிருப்பார் போல இருக்குன்னு சண்முகத்துக்கு அப்படியே கோபம் உச்சந்தலை ஏறுது.
சண்முகம்
சண்முகம் உடன்குடிக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இதை பாருல உடன்குடி, நான் சொல்ற மாதிரி நீ செய், பேச்சு கொடுத்துக்கிட்டே இரு, நான் வந்துடுறேங்கிறாங்க.
சரி
சண்முகம் நீ சொன்ன மாதிரி நான் செய்கிறேன்ட்டு உடன்குடி கனி இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அதுக்கு முன்னாடியே கனியை தூக்கி கார்ல வச்சுட்டு வெகு வேகமா போய்கிட்டு இருக்காங்க. உடன்குடியும் பின்னாடியே கனி பாப்பா பாப்பான்னு சத்தம் போட்டுட்டே போறாங்க.
கோயில்
இல்ல வைகுண்டம், பரணி, ரத்னா இவங்க எல்லாரும் ஒரே டென்ஷனா நிக்கிறாங்க. அண்ணன் மாலை போடுறது தானே வந்தது, இப்ப பார்த்தா அண்ணன் எங்க போச்சுன்னே தெரியல. ரத்னாவுக்கு ஒரே டென்ஷன். அறிவழகன் ரேவதியை பார்த்துட்டு நான் பர்மிஷன் போட்டு வந்திருக்கேன், இங்க வந்து பார்த்தா கண்டதையெல்லாம் பார்த்து தொலைக்க வேண்டியதா இருக்கு, அண்ணன் வேற இந்த நேரம் பார்த்து எங்க போச்சே தெரியலன்னு டென்ஷனா இருக்காங்க. உங்க அண்ணன் அப்படி போற ஆள் கிடையாது, ஏதாவது முக்கியமான வேலைன்னு தான் போயிருப்பானா இருக்கும், சரி கொஞ்ச நேரம் பொறுத்து பார்க்கலாங்கிறாங்க வைகுண்டம். பேசாம வீட்டுக்கே போயிடலாம், எஸ்கேயோட வளகாப்புலையும் அண்ணன் இப்படித்தான் பண்ணுச்சுங்கிறாங்க வீரா. நான்லாம் வீட்டுக்கு வரமாட்டேன், உங்க அண்ணன் என்கிட்ட தானே வாக்கு கொடுத்துருக்கான், அடுத்த வாக்கை நிறைவேற்றுற வரைக்கும் நான் இங்கிருந்து வரமாட்டேன், கோயில தான் இருப்பேங்கிறாங்க பரணி. போச்சுடா இது வேறயா வீரா சொல்லுவோம்.
அப்படின்னு
ஆமாண்டி உங்க அண்ணன் பெரிய உத்தம சீலனா, வாக்கு கொடுத்தா அதை நிறைவேற்றணுமா வேண்டாமான்னு கேட்கும்போது ஆமாமா பரணி சொல்றதையும் நியாயம்தான், அவன் இங்க வந்தே ஆகணும், போட்டே ஆகணுங்கிறாங்க வைகுண்டம்.
ஒருத்தருக்கு மாலை
அவன் வந்து மாலை போடுற வரைக்கும் நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு பரணி சொல்லிடுறாங்க. ஆமா என்ன நடந்தாலும் சரி அண்ணன் இங்க வரணும், மாலை போடணும், அப்பதான் எல்லாரும் வீட்டுக்கு போகணும்னு சொல்றாங்க வீரா. சண்முகம் வந்த வேகத்துல உடன்குடியை பாத்துடுறாங்க. டேய் கனியை தூக்கிட்டு போனவன் உனக்கு யாராவது அடையாளம் தெரிஞ்சுதாங்கிறாங்க. எனக்கு யாரும் அடையாளம் தெரியல, ஆனா அப்பன் சொன்ன அடையாளத்துல ஒருத்தர் இருந்தாங்கிறாங்க. சரி வாடா அப்ப முருகன் நம்மளை கைவிடல, பார்த்து போடலாங்கிறாங்க சண்முகம். கனியை கடத்திக்கிட்டு போறவங்க கிட்ட கெஞ்சுறா கனி என்னை விடுங்க விடுங்கன்னு. டேய் சீக்கிரமா முடிச்சு போட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும்டா, ரொம்ப நேரம் கதற விடக்கூடாதுங்கிறாங்க.
இவங்கள ரொம்ப
ஆமாண்டா சீக்கிரம் போ போன்னு போய்கிட்டு இருக்கிறாங்க. ரவுடி குருவுக்கு ஃபோன் பண்ணி சார் இன்னும் கொஞ்ச நேரத்துல சண்முகம் வீட்டுல இளவு விழு சார், மேடத்துக்கிட்ட சொல்லிருங்கிறாங்க. குருவும் சந்தோஷமா சரி சரின்ட்டு போன வைக்கிறாங்க. கனிக்கு பால்ல விஷத்தை கலக்கி வாயில ஊத்த பாக்குறாங்க. கனி முடிஞ்ச வரைக்கும் போராடி வேண்டாம் வேண்டாம்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அண்ணான்னு ஒரு சத்தம் கொடுத்ததும் சண்முகம் காருக்கு முன்னாடி வந்து நின்று காரையும் ஒரு ரத்தம் கொடுக்குறாங்க. காரு அதிர்ந்து நிக்குது.
ரவுடி
எல்லாரும் சண்முகத்தை மிரண்டு போய் பாக்குறாங்க.
ஒரு வழியா
கனியை காப்பாத்திடுறாங்க. அந்த ரவுடிங்கெல்லாம் அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க.
காருக்குள்ள இருந்த போன் எடுத்து வெளியே போட்டுறாங்க.
போன்ல
முருகரோட பிக்சர் தெரியுது. சண்முகம் பார்த்துட்டு முருகன் தான் கனியை காப்பாற்ற சொல்லி என் காதுக்கு மட்டும் ஒளிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கனியை பாக்குறாங்க.
இந்த முருகன்
அண்ணே அப்படின்னு சொல்லி அழுதிட்டு இருக்கா கனி. உனக்கு எங்கேயாச்சும் அடிபட்டுருச்சான்னு கேக்குறாங்க. இல்லைண்ணே நான் ரொம்ப பயந்துட்டேங்கிறாங்க. பயப்படக்கூடாது, பயம்தான் நம்ம பலவீனம்.
எதுக்காகவும்
எதுக்காகவும் இந்த சண்முகம் தங்கச்சி பயப்படக்கூடாதுன்னு தைரியம் சொல்லி தராங்க.
ஏய்யா
சண்முகம் அவனுங்களை பிடிக்க முடியாம போயிடுச்சேங்கிறாங்க.
எங்க
போயிட போறானுங்க, நம்ம கையில சிக்காமலா போயிடுவானுங்க, மாட்டுவானுங்க ஒரு நாளைக்குங்கிறாங்க சண்முகம். கனி பாப்பா அவனுங்களை எங்கேயாவது நீ பாத்திருக்கியான்னு உடன்குடி கேக்குறாங்க. இல்லைன்னு சொல்லிடுறாங்க கனி. அவனுக்கு ஏதோ பெரிய திட்டத்தோட தான் இருக்கானுங்க.
முதல்ல
அப்பாவை தூக்குனானுங்க, இப்ப கனியை தூக்கி இருக்கானுங்கிறாங்க. உன் மேல பகையா இருக்கிறவங்க இன்னும் எதுவும் செய்யலையேங்கிறாங்க உடன்குடி.
என்ன
தொட்டா என்ன ஆகுவானுங்கன்னு அவனுங்களுக்கு தெரியும். அதனாலதான் என் குடும்பத்தை சீண்டி பாக்குறாங்க. என் குடும்பம் தான் என்னோட உசுருன்னு அவனுங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அதனாலதான் என் குடும்பத்துல இருக்கிறவங்கள தூக்குறான்.
அடுத்தது
என் குடும்பத்தை மேல கை வைக்கிறதுக்கு முன்னாடியே அவனுங்க யாருன்னு கண்டுபிடிச்சு அவனுங்களை தூக்கணும்னு வெறியோடு நிக்கிறாங்க சண்முகம். அவனுங்களை போட்டு கைக்கு கிடைச்சா அடி அடின்னு அடிக்கணும்னு கனி சொல்லவும் அடிக்கிறதா அவனுங்களை கொன்னே போட்டுருவேன்.
ஆனா
ஒரு விஷயம் கனி, உன்னைய கடத்தின விஷயத்த வீட்டுல யாருக்கிட்டையும் சொல்லிடாத. அப்பா கிட்டயோ மதனிக்கிட்டயோ வீரா கிட்டயோ ரத்னா கிட்டயோ நீ யாருக்கிட்டையும் சொல்லிட வேண்டாம். அண்ணே நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஆனா பள்ளிக்கூடத்துல இருந்து நீ எப்படி வந்தேன்னு கேட்டா நான் என்ன சொல்லிட்டுன்னு கேட்குற கனி. நான் வந்து உன்னை கூட்டிட்டு வந்ததா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லு. ஆமா உன்னை கடத்தினவன் மூஞ்சி உனக்கு ஞாபகம் இருக்காங்கிறாங்க. எனக்கு ஞாபகம் இருக்குன்னே, அதுவும் எனக்கு வஸ்த கலந்து கொடுத்தான் பாரு, அவன் முகம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குதுங்கிறாங்க. அப்படியா, சரி அதை ஒரு பேப்பர்ல வரைஞ்சு கொடுக்குறியாங்கிறாங்க. கண்டிப்பா வரைஞ்சு கொடுக்குறேன்னு சொல்றாங்க கனி.
அது
போதுமில்ல கனி எனக்குங்கிறாங்க சண்முகம்.
அந்த ஒரு
ஒரு விஷயம் போதுமே, அதை வச்சு அவனுங்க யாருன்னு கண்டுபிடிச்சு அவனுங்களுக்கு பின்னாடி இருக்கிற கூட்டம் யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிடுறேன்.
கூட்டத்தையே
கூட்டத்தையே கைப்பிடியா பிடிச்சு காட்டுறேன்னு சொல்றாங்க சண்முகம்.
கண்டிப்பா
கண்டிப்பா நான் உனக்கு வரைஞ்சு கொடுக்குறேன்னு, அவனுங்களை மட்டும் நீ சும்மா விட்டுறாதேன்னு சொல்றா கனி. சண்முகம் கனியை கூட்டிட்டு போய் அவனோட உருவத்தை வரைஞ்சு கொடுங்கிறாங்க. கனியும் வரைஞ்சு கொடுக்குறாங்க. பாதுகாப்பா பத்திரமா இங்கேயே இரு, கோயில் அப்பா எல்லாம் இருக்காங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சண்முகம் கோயிலுக்கு வராங்க. டேய் சண்முகம், இவ்வளவு நேரம் எங்க போனேன்னு கேட்கவும் நான் கனியை கூட்டிட்டு வர போனேன்னு பதில் அரையும் குறையுமா சொல்றாங்க. இதை கேட்ட பரணிக்கு சரியான கோவம் வருது. ஏண்டா மாலை போடுறேன்னு வந்துட்டு எங்களை எல்லாம் விட்டுட்டு பேசாம நீ பாட்டுக்கு போயிட்டு. சரி சரி சாமிக்கு பூஜை அலங்காரம் எல்லாம் முடிஞ்சது, வந்து மாலையை போட்டு சாமியை கும்பிடுவான்னு கூப்பிடுறாங்க.
சண்முகமும்
மாலையை போட்டதும் பரணி சொல்றாங்க, இதை பாருடா, இனிமே நீ எந்த அடிதடிக்கும் போகக்கூடாதுங்கிறாங்க.
நானா
போக மாட்டேன், ஆனா என் குடும்பத்து மேல கை வச்சா அந்த சண்முகம் கண்டிப்பா சம்காரம் பண்ணுவான்னு சொல்லி அடிச்சு சத்தியம் பண்ணி நெத்தியில திருநீர் அள்ளி போசுறாங்க.
ஒரு நிமிஷம்
இதை பார்த்த பரணியே பயந்து அரண்டு நிக்கிறாங்க.
என்
குடும்பத்து மேல கை வைக்க வந்த எதிரிங்க யாருன்னு தெரிஞ்சு நான் சூறையாடாம விடமாட்டேன்னு சபதம் எடுத்திருக்காங்க சண்முகம்.